ஒரு மகிழ்ச்சியான செய்தி, பம்பையில் இப்போ கூட்டம் அறவே இல்லை. பார்த்துட்டு ஃப்ரீயாக தான் இருக்குது, எந்த கியூவும் கிடையாது. இங்கே அடைக்கவும் இல்லை, எதுவும் இல்லை. அந்த காட்சியை நீங்கள் பாருங்கள். இங்கே பாருங்கள், இந்த இடம் தான் அடைச்சி இருந்தது நேற்றெல்லாம். இன்னைக்கு எதுவுமே அடைப்பு இல்லாமல் இருக்குது, ஃப்ரீயாக தான் இருக்குது. சாமிமார்கள் யாரும் கவலைப்பட தேவையில்லை. எப்பயும் போல் நீங்கள் சாமி தரிசனம் பண்ணலாம். எந்த அடைப்பும் இது வரலையும் காலையிலேருந்து இது வரலையும் இல்லை. இது இப்படி நேரடியான வீடியோ தான் உங்களுக்கு. பாருங்கள் எவ்வளோ ஃப்ரீயாக இருக்குங்கிறத பாருங்கள். எந்த பதட்டமும் எந்த சாமிமார்களும் பட வேண்டாம். ஒரு நல்ல காட்சியை தான் இப்போ நீங்கள் பார்த்துக்கிட்டு இருக்கிறீங்க. பாருங்கள் எவ்வளோ ஃப்ரீயாக இருக்குது, எங்கேயுமே அடைப்பு கிடையாது. காவலர்கள்லாம் அங்கங்கே பேசிக்கிட்டு தான் இருக்காங்களே தவிர எந்த ஒரு தொல்லையும் யாருக்கும் கொடுக்கல. அதனால் ஃப்ரீயாக தான் இருக்குது. பாருங்கள் பம்பையோட நிலவரம் இப்போ தற்சமயம் இதுதான். இங்கே பாருங்கள், ஃப்ரீயாக தான் இருக்குது, எந்த பிரச்சனையும் இல்லை, அடைப்பெல்லாம் எதுவுமே இல்லை, லாக் பண்ணாமல் தான் வச்சுருக்காங்க. நல்ல ஒரு சமயம் இது. சாமிமார்கள்லாம் இதை நல்லா பயன்படுத்திங்க. கூட்டம் இல்லை, அறவே அடைப்பு இல்லாமல் தான் இருக்குது. பாருங்கள், மறுபடியும் நான் காமிக்கிறேன். அடைக்கிற இடமெல்லாம் பாருங்கள், ஃப்ரீயாக தான் இருக்குது. நல்லா ஜூம் பண்ணுறேன் பாருங்கள். பாருங்கள் சாமிமார்களே, ஜூம் பண்ணுற இடம், அடைக்கிற இடமெல்லாம் எல்லாமே ஃப்ரீயாக இருக்காங்க. ஒரு சாமிமார்கள் இல்லை பாருங்கள், ஒரு சாமி கூட இல்லை, ஃப்ரீயாக இருக்குது. இதுதான் இப்போ பம்பையோட நிலவரம். இப்போ ஒன்றும் எந்த சாமியும் பதட்டப்பட வேண்டியதில்லை, வருத்தப்படாதீங்க. நல்ல ஒரு சமயம் இது, பயன்படுத்திங்க சாமிமார்களே. சாமியை சரணம் ஐயப்பா.